இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு அழகான புராண கதையை தாங்க பார்க்க போறோம். ஆமாங்க, இப்ப நம்ம பார்க்க போற கதை நளன் தமயந்தி கதை. இந்த கதை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கேட்க வேண்டிய கதை. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதியர் காட்டிலுள்ள குகை ஒன்றில் வசித்தனர். அவ்வழியே வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர். இரவாகி விட்டதால் குகைக்குள் துறவியும் ஆகுகியும் தங்கினர். ஏனென்றால் அதில் இருவர் மட்டுமே தங்க முடியும் என்பதால் வேடன் வெளியில் தூங்கினான். தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கியிருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. தன் மீது நம்பிக்கை வைத்த வேடனை முனிவர் பாராட்டினார். அயர்ந்து உறங்கிய வேடனை ஒரு மிருகம் கொன்றுவிட்டது. விஷயமறிந்த ஆகுகியும் உயிர் துறந்தாள். சுயநலமில்லாத இந்த தம்பதியர் மறுபிறவியில் நளதமயந்தியாக பிறந்தனர். துறவி அன்னப்பறவையாக பிறந்தார். நளன் நிடத நாட்டின் மன்னராக இருந்தான். நளனின் அழகை கண்ட பறவை, உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான். அவளை திருமணம் செய்து கொள், நான் உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது அந்த அன்னம். நளனுக்காக தூது சென்ற அன்னப்பறவையின் பேச்சை கேட்டு தமயந்தி நளனின் மீது காதல் கொண்டாள். இதனிடையே சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்கள் தமயந்தியை விரும்பினர். அவளின் சுயம்வரத்தில் அனைவரும் பங்கேற்றனர். எல்லோருமே நளனை போல் உருமாறி வந்தனர். நிஜ நளனும் வந்திருந்தான். புத்திசாலியான தமயந்தி உண்மையான நளனுக்கே மாலையிட்டாள். அவர்களுக்கு இந்திரசேனன் இந்திரசேனை என்ற இரு குழந்தைகள் பிறந்தனர். தமயந்தியை பெற முடியாத தேவர்கள் சனீஸ்வரரிடம் நளனை பிடிக்கும்படி கூறினர். கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் எதுவும் செய்ய மாட்டார். அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நளனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை சனீஸ்வரனால் பிடிக்க முடியவில்லை. நளன் ஒரு முறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என்று கருதிய சனி அவனை பிடித்து விட்டார். இதன் பின் புட்கரன் என்பவனிடம் சூதாடி பொன் பொருளை இழந்தான். குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தை கண்ட நளன் ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பினான். பின் மனைவியையும் பிரிந்தான். நடு காட்டில் தவித்த அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். வேடனிடமிருந்து தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தமயந்தியை பிரிந்த நளன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறினான். அப்பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கிச் சென்றது. அழகை இழந்த அவன் அயோத்தி மன்னன் ரிதுவிடம் தேரோட்டியாக வேலை செய்தான். அவன் அங்கிருப்பதை அறிந்த தமயந்தி நளனை வரவழைக்க தனக்கு மறுபடியும் சுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள். மன்னன் ரிதுவும் அதற்கு புறப்படவே நளனும் வருத்தத்துடன் தேரோட்டியாக உடன் வந்தான். அப்போது நளனை பிடித்த சனி நீங்கியது. தேரோட்டியாக இருந்த நளனையும் தமயந்தி அடையாளம் கண்டாள். நளன் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவை மீண்டும் பெற்றான். திருநள்ளாறு தலத்தை அடைந்த போது ஏழரை சனி நீங்கியது. சனீஸ்வரன் நளன் மூலம் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார். சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை கேட்பவர்களை துன்புறுத்தக்கூடாது என்று வரம் கேட்டான். சனி பகவானும் நளன் கேட்ட அந்த வரத்தை அளித்தார்.